தென்னிந்திய திரையுலகில் கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை sona. மிருகம், குசேலன், பத்து பத்து, குரு என் ஆளு, அழகர்மலை என ஏராளமான படங்களில் கவர்ச்சியாக நடித்து இளைஞர்கள் மத்தியில் பிரபலமானார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கனிமொழி என்ற படத்தின் மூலம் தயாரிப்பாளராக அடியெடுத்து வைத்த sona சின்னத்திரை தொடர்களிலும் நடித்து வந்தார். இதனிடையே தனது வாழ்க்கை வரலாறையே ஸ்மோக் என்ற பெயரில் வெப்சீரிஸ் ஒன்றை இயக்கி முடித்தார் sona. ஷார்ட் பிளிக்ஸ் என்ற ஓடிடி நிறுவனத்துடன் கூட்டணி அமைத்து அவரது யூனிக் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் மூலம் உருவானது ஸ்மோக் வெப்சீரிஸ். தற்பொழுது இந்த வெப்சீரிஸ் வெளியீட்டுக்கு தயாரான நிலையில் இதனை வெளியிடக்கூடாது என பலரிடத்தில் இருந்தும் மிரட்டல் வந்ததாக சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று பெப்சி சம்மேளன சங்கத்தின் அலுவலகத்திற்கு சென்ற நடிகை sona தனது மேலாளர் எட்டு லட்சம் ரூபாய் வரை ஏமாற்றிவிட்டதாக கூறி தர்ணாவில் ஈடுபட்டார். தன்னிடம் மேலாளராக வேலை பார்த்த சங்கர் என்பவர் பண மோசடி செய்ததாகவும் இதுகுறித்து பெப்சி அலுவலகத்தில் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறினார்.
ஏற்கனவே நாற்பதாயிரம் கொடுத்த ஒரு hard disk இன்னொரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறான். அவர் யாருன்னு பார்த்து என் ஆஃபீஸ்லேருந்து அடித்தா, பிஸியாக இருக்கேன்ப்பா வைப்பா, அதெல்லாம் பழைய கதை, இரு எனக்கு டைம் இருக்கணும்ல இப்படி அப்படின்னு நக்கலாக பேசுறது, ரெஸ்பான்ஸே கிடையாது. இப்போ நான் hard disk கோபால்கிட்ட போகணுமா, இல்லை இந்த ஆள்கிட்ட போகணுமா, இல்லை மேனேஜரை போய் கெஞ்சணுமா, எனக்கு தெரில. எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டேன், இங்கேயும் கெஞ்சி பார்த்துட்டேன். உண்மையான ரீசன் எனக்கு தெரியாது ஏன் இவ்வளோ நடக்குது. ஒன்று கதைனாலையா, பயோபிக்குன்னு நான் சொல்கிறதுனால, இல்லை நான் வேலை செய்கிறதுனாலையா, இல்லைன்னா உண்மையாகவே அவன் ஒரு ஃப்ராட் வந்து மாட்டிக்கிட்டான். ஆனால் அப்படியும் எனக்கு அப்படி போனால் கூட ஏன் யாரும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்கன்றது தான் கேள்வி எனக்கு.
மேலும் தனது பயோபிக் வெப்சீரிஸான ஸ்மோக் படத்தின் ஹார்ட் டிஸ்கையும் தர மறுப்பதாக கூறியவர் பணத்தையும் ஹார்ட் டிஸ்கையும் வாங்கும் வரை இடத்தை விட்டு நகரப் போவதில்லை என்றும் தர்ணாவில் ஈடுபட்டார்.
நீ கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் கத்தனோன்னே சரி நான் நாளைக்கு தரேன்னு. அதுக்கப்புறம் நாளைக்கு தரேன்னு கேட்டோன்னே என்ன ஆச்சு அப்படின்னா, மேடம் அது எங்கே இருக்குன்னு தெரியல. நான் உடனே மே மேனேஜர் இன்னொரு மேனேஜர்கிட்ட நம்பரை ஃபோனை கொடுத்து பேசுங்கன்னொன்னே அந்த ஆள்கிட்ட என்கிட்ட இப்படி பேசிட்டு இருந்தார். சார் அது எந்த குப்பை தொட்டியில் கிடக்குதுன்னு தெரில, என்ன ஒரு பத்து வருஷம் ஆயிருக்குமா இவங்க எடுத்து, அதெல்லாம் எங்கே போய் தேடுறது, இப்படி தான் நக்கலாக பேசு. என்னென்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஃபோனு யாரும் ரெஸ்பான்ஸ் இல்லை, எனக்கு தெரியாது. நான் வெட்டி, ஏன்னா hard disk வர் வரலன்னா நான் பயங்கர வெட்டி. இங்கே உட்காந்துட்டு நான் வெயிட் பண்ணுறேன் எப்போ வராங்களோ. எனக்கு சங்கர் வந்தாகணும், அடுத்தது எனக்கு hard disk வந்தாகணும், அமௌண்ட்டும் வந்தாகணும், மூணு வரணும். நான் ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டேன். ஒரு வருஷம் யார்ட்டுமே சொல்லாமல் வாயை மூடி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன்.